வணக்கம், என் பேர் சாக்ரட்டிஸ். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் நரசிங்கம் கிராமம். இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் 4வது வருஷமாக பனைக்காணி திருவிழா நடைபெறுகிறது. இன்றைக்கி காலையில் வந்து பனை மரத்துக்கு படையல் வச்சு பொங்கல் வச்சு நான் செலிப்ரேஷன் நல்லா கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த பனை திருவிழா எதுக்காக கொண்டாடுறோன்னா, நம்ம பனை மரம் வந்து நமக்கு ஒன்றிய மரமாக இருக்குது. இந்த பனை மரத்தில் வந்து நம்ம வாழ்வாதாரம் எல்லா பொருளும் இதில் இருக்குது. பனை மரத்தில் எந்த பொருளும் ஒரு வேஸ்ட் இல்லாத பொருள். இப்போ மழைநீர் சேகரிக்கிறதுக்கு ஒரு நல்ல இதுவாக இருக்குது பனை மரம். பனை மரத்தில் பார்த்திங்கன்னா மரம் வந்து வீடு கட்ட உதவுது. அதனுடைய ஓலை வந்து அதுவும் வீடு கட்ட உதவுது. பதனி இருக்குது, பனங்கல்லும் இருக்குது, நுங்கு இருக்குது. எல்லாமே எல்லாம் ஒரு மருத்துவ குணமாக இருந்த பொருள் தான் பனை மரத்தில். இப்போ இதில் வந்து பல ஆயிரக்கணக்கான குடும்பம் நாங்கள் இதை நம்பி தான் இருக்கோம். இப்போ இந்த வந்து நாங்கள் இந்த விழா வைக்கிறதுனால நாங்கள் எல்லோரும் ஒரு மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த விழாவினால எல்லாம் ஒன்று கூடி பல பல நிகழ்ச்சிகள், ஈவினிங்காக மாவழி சுற்றுறதை வச்சுருக்கோம், பனை மரம் ஏற வேலி விளையாட்டு போட்டி வச்சுருக்கோம், எல்லாமே நல்லபடியாக வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் வந்து மரம் ஏற பயன்படுத்துறதுக்கான பொருள் வந்து இது பேர் பொட்டின்னு சொல்லுவோம். இது வந்து மேலே கல் இறக்கிறதுக்கோ பதனி இறக்கிறதுக்கோ நுங்கு வெட்டுறதுக்கோ இதெல்லாம் நாங்கள் கத்தி வைப்போம்.
இது வந்து வடகயிறுன்னு சொல்லுவோம். இதை நாங்கள் மரத்தில் போட்டு இந்த ஹோல்ஸில் இதை போட்டு லாக் பண்ணிவிட்டு நாங்கள் இதான் எங்கள் ஃபுல் சப்போர்ட்டு. இது வந்து நாங்கள் காலில் போட்டு இது நிற்கிறதுக்காக, இது வந்து டயரு, இதான் காலில் போட்டு நாங்கள் நிற்கிறதுக்காக இதை வச்சுருக்கோம். இப்போ இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா மரம் ஏறத்துக்கு நிறைய இயந்திர கருவிகள்லாம் வந்துடுச்சு. ஆனால் நாங்கள் பல ஆண்டு காலமாகவே நாங்கள் இதை தான் தலைமுறை தலைமுறையாக பயன்பட்டு வந்துட்டுருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கரிஷ்மா. நான் வந்து 12வது முடிச்சிருக்கேன். விழுப்புரம் மாவட்டம் நரசிங்கனூர் கிராமம் பனங்காட்டில் இருக்கோம். இங்கே வந்து 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷமாக பனை கனவு திருவிழா வந்து நடந்துட்டுருக்கு. இவ்வளோ கூட்டம் வரும் நாங்கள் வந்து இதை நினச்சி பார்க்கவே இல்லை. நிறைய பேர் வந்திருக்காங்க. பொதுவாக வந்து ஆண்கள் தான் வந்து மரம்லாம் ஏறுவாங்க. நான் வந்து இந்த மரம் ஏற ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் மரம் ஏற தெரியாதவங்க கூட நிறைய பேர் வந்து கற்றுக்குறாங்க. எனக்கு வந்து யாரும் மரம் ஏற சொல்லித் தரல. நான் ஏறும்போது அப்படியே ஒரு அந்த பாதி அளவுக்கு ஏறிட்டேன். அப்புறமா வந்து என் அப்பா வந்து எப்படி அதில் நுணுக்கங்கள்லாம் சொல்லி தந்தாங்க. பனை தொழிலும் பனை ஏரிங்களும் வந்து இப்போ நிறைய அழிஞ்சிட்டு வராங்க. அப்புறம் வந்து கல் தடை, கல்லுக்கு வந்து அது ரொம்ப ஊட்டச்சத்து மிகுந்த உணவாகவும் அது மருந்தாகவும் தான் நினைக்கிறோம். அது ஒரு நல்ல பானம். ஆனால் வந்து அதை தடை செய்து வச்சுருக்காங்க. அந்த தடையை நீக்கணுன்ற அடிப்படையில் வந்து நாங்கள் இந்த போராட்டம் பனை கனவு திருவிழா நடந்துட்டு இருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். சிரிப்பு சுப்பிரமணியம், ஈரோடு தமிழன்னை கலைக்கூடம் என்ற பெயரில் தளபதி சதாசிவம் தலைமையில் நாங்கள் ஒரு கலைக்கூடம் நடத்தி வருகின்றோம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் நரசிங்கனூரில் இன்று நடைபெறுகின்ற பனை திருவிழாவில் அடியேன் ஊர்வலத்தில் கருப்புச்சாமி வேஷத்தில் சிறப்பித்தேன். கருப்புச்சாமிக்கும் நமது விவசாயத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்பு உள்ளது. ஒவ்வொரு தோட்ட பகுதியிலும் கருப்புச்சாமியை வைத்து காவல் தெய்வமாக வழிபடுவார்கள். கிடாயெல்லாம் வெட்டி பலியிட்டு அதை வணங்குவார்கள். எனவே கருப்புச்சாமிக்கும் விவசாயத்துக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. பனை தோப்பில்தான் பெரும்பாலும் கருப்புசாமி ஆலயங்கள் இடம்பெறும். இங்கு இன்று நடைபெறும் இந்த பனை திருவிழாவில் கல் பனை பொருட்களை ஊர்வலமாக சுமந்து வருகையில் அடியேன் கருப்புசாமி வேஷத்தில் சிறப்பித்தேன். கருப்புசாமி காவல் தெய்வமாக எல்லோருக்கும் விவசாயத்தை செழித்து வாழ்வில் சுகமாக வாழ கருப்புசாமி என்றென்றும் அருள் புரிவார் என்ற நம்பிக்கையில் மக்கள் இந்த கருப்பு தெய்வத்தை வழிபட்டு வருகிறார்கள். இந்த பனை திருவிழாவிற்கும் கருப்புசாமிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. கருப்புசாமிக்கு கல், சாராயம் போன்ற பொருட்களை வைத்து பூஜை செய்வார்கள். கருப்புசாமி அனைவருக்கும் எல்லா நலமும் அருள இறைவனை வேண்டுகின்றேன்.
வணக்கம், நாங்கள் ராமநாதபுரத்துலேருந்து வர்றோம். இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து பனங்கிழங்கு மில்க் ஷேக், இது வந்து நாங்கள் ஒரு 5 வருஷமாக அந்த பனைத்தொழிலில் இருக்கோம். இந்தியாவில் முதல்ல பனங்கிழங்கு வந்து ஆன்லைனில் கொண்டு வந்தது நாங்கள் அமேசானில் கொண்டு வந்தோம். அடுத்தடுத்து அதில் நிறைய மதிப்பு கூட்ட பொருட்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம். இதில் தொடர்ச்சி 5வது வருஷமாக இருக்கும். இதில் வந்து இப்போ பனங்கிழங்கு மில்க் ஷேக் வந்து டின்னில் பண்ணியிருக்கோம். ஒரு 2 வருஷம் முன்னாடியே நாங்கள் எங்களோட லோக்கல் ஜூஸ் ஷாப்பில் வந்து நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அதே வந்து ஒரு செல்ஃப் லைஃப் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு 1 இயர் வரைக்கும் செல்ஃப் லைஃப் வரும். இதை வந்து த்ரூ அவுட் இந்தியா ஆன்லைனில் நாங்கள் சப்ளை பண்ணுறோம். வெளிநாடுகளுக்கு இப்போதைக்கு அனுப்பிச்சிருக்கோம். ஒரு சிங்கப்பூர் அண்ட் துபாய்க்கு அனுப்பிச்சிருக்கோம். ஒரு 1 இயர் செல்ஃப் லைஃப் வரும். இது வந்து எங்களோட ரா மெட்டீரியல் எல்லாமே இங்கே ராமநாதபுரத்தில் தயாரிக்கிறது தான். ராமநாதபுரத்தில் எங்களோட ஊர் வந்து தெற்குவாணி வீதி. கிட்டத்தட்ட ஒரு 1000 குடும்பங்கள் இங்கே இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம்.
ஒவ்வொரு குடும்பமும் வந்து அந்த பனங்கிழங்கு வந்து பிரதானமான தொழில். எங்கள் ஊரில் ஒரு குடும்பத்துக்கு ஒரு 10,000 கிழங்குகளாவது மினிமம் வச்சுருப்பாங்க.
இந்த பனை கனவு திருவிழா இப்போ வந்து 4வது வருட திருவிழாவாக இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கு.
ஸோ அதோட மதிப்பு கூட்டல் அடுத்தடுத்து பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் ஊருக்கு வந்து அதுக்கான சரியான விலை கிடைக்கல. அதை அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போனால் சரியான விலை கிடைக்கும் அப்படின்னு நம்பி நாங்கள் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் பண்ணியிருக்கோம்.
இதுக்கு முன்னாடி 3 ஆண்டுகள் நடைபெற்றிருக்கு.
இது வந்து இந்தியா முழுக்க கொண்டு போக முடியுது. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிழங்கு வந்து 50 பைசாலேருந்து 1 ரூபாய்க்கு தான் விற்க முடியும்.
எதுக்காக பனை கனவு திருவிழா, ஏன் இந்த கனவு சேர்த்துக்கணும் நாம?
நாங்கள் ஆன்லைனில் விற்கும் போது ஒரு கிழங்கு வந்து ஒரு 6 ரூபாலேருந்து 10 ரூபா வரைக்கும் விற்க முடியுது. இப்போ அதையே வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருளை பண்ணும்போது இந்த ஒரு டின்னை வந்து நாங்கள் வந்து 80 ரூபாய்க்கு விற்கிறோம்.
இன்னைக்கு 50 கோடி பனைமரங்கள் இருந்த தமிழ்நாட்டுல வெறும் 5 கோடி பனைமரம் இருக்குன்னு சொல்லிட்டு எந்த விதமான ஆதாரமும் இல்லாம ஒரு கணக்கை சொல்றாங்க.
ஸோ கிழங்கா இருக்கும்போது பைசாவில் போனது இப்போ வந்து ஒரு இது பார்த்தீங்கன்னா 80 ரூபாய்க்கு விற்க முடியுது. இதை மதிப்பு கூட்டி அடுத்தடுத்த அளவு கொண்டு போகிறோம். இது இல்லாமல் பனம் பழம், பனம் நொங்கு இதில் வந்து நாங்கள் மில்க் ஷேக் பண்ணுறோம்.
கிட்டத்தட்ட 90% பனைமரங்கள் அழிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றாங்க.
அடுத்தடுத்த சீசனில் வந்து வெளியிடுவோம். இது எங்களோட வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கலாம். அமேசானில் இது கிடைக்குது.
நான் வந்தவாசி வட்டம் பொன்னூர் கிராமம், திருவண்ணாமலை மாவட்டம். இது வந்து வசம்பு. வசம்பு வந்து குழந்தைங்களுக்கு இது வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. இது வந்து வசம்பு வந்து இது வந்து பூச்சி வெரைட்டியை பயன்படுத்திக்கலாம். இது வந்து திப்பிலி. திப்பிலி வந்து கஷாயம் போட்டு உள்ள குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சளிக்கு நல்லது திப்பிலி. இது வந்து வெட்டி வேர். இது வந்து வெட்டி வேர். வெட்டி வேர். இந்த வெட்டி வேர் வந்து வேர் வந்து நம்ம தண்ணியில் போட்டு குடிக்கலாம், நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் போடலாம். இது வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. இது வந்து மாயன் கீரை. மாயன் இந்த குச்சி நட்டோம்னா செடி வரும். செடி வந்த உடனே நம்ம அந்த கீரை பெற்று முருங்கீரை என்னவோ அது மாதிரி கடைஞ்சி சாப்பிடணும். எல்லாமே நல்லா நம்ம உடம்பு நல்லா சத்தானது. இது வந்து இன்சுலின் சுகருக்கு வந்து நல்லது. சுகர் வந்து இந்த இலையை வந்து ஒன்று ஒன்று சாப்பிட்டா இன்சுலின் சுரக்கும். இது இன்சுலின் தழை இன்சுலின். இதனுடைய பேர் வந்து இன்சுலின். இந்த இன்சுலின் வந்து ஒரு ஒரு தழை சாப்பிட்டா சுகர் கட்டுப்படுத்தும். இது வந்து லெமன் கிராஸ். லெமன் கிராஸ் வந்து டீ போட்டு சாப்பிடலாம். மருத்துவ குணம் வாய்ந்தது. முட்டி வலி, சுகரு, நம்ம உடம்புல இருக்கிற டைரஸ்க்கு இதுவாகும். நல்லா டீ போட்டு குடிச்சோம்னா நான் அவ்வளோ சுவையாக இருக்கும். நாக்கே பிரட்டி போடும், அந்த சுவையாக இருக்கும். ஒன்று நாட்டு சக்கரை போட்டு குடிக்கலாம், சாதா சக்கரை போட்டு குடிக்கலாம். உடம்புக்கு நல்லது. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 93 60 17 57 48 என்னுடைய இது.
நாங்கள் ஒரு குழுவாக இயங்குகிறோம். குழுவோட நேம் வந்து சாரோலை. பனை ஓலையில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வச்சு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பனை பொருட்கள் வந்து பனை ஓலையில் செய்யப்பட்ட பொருட்கள் இதெல்லாம் வந்து இது எதுக்காக பண்ணுறோன்னா, நம்ம மரபு மீட்கிறதுக்காண்டி பனை ஓலை பொருட்கள், பனை ஓலையை வச்சு செய்யப்பட்டிருக்கோம். இது வந்து மற்ற பிளாஸ்டிக்கில் வந்து செய்வாங்க. இப்போ வந்து பனை ஓலையிலே வந்து நம்ம தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். மக்கள் விரும்பி வாங்குறாங்க. விசிறி இது வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு வந்து கிழுக்கு, பிளாஸ்டிக் பொருளை தயாரிக்கப்பட்டு அதில் வாயிலெல்லாம் வைப்பாங்க. இது வந்து பனை ஓலை இயற்கையாக இருக்கிறதுனால எந்த ஒரு இதுவும் ஆபத்து இருக்காது. இது வந்து தமிழுக்கே உரிய சிறப்பான எழுத்து லகரம் இதெல்லாம் செய்கிறோம். இது வந்து பவுச்சு, பெட்டி, இந்த இதெல்லாம் நிறையா இது பண்ணுறோம். ஏன்னா அழிந்து வரும் கலையை மீட்கிறதுக்காண்டி பனை ஓலையிலே தயாரிக்கப்பட்டு வளையல், கீ செயின்ஸு, பிரேஸ்லெட்டு, தோடு.
ஒரு பத்தி 1 மணி நேரம் எரியும். கரித்தூள் கிடையாது, கெமிக்கல் கிடையாது, மிஷின் ஒட்டு கிடையாது, கையில் உருட்டுறது. குங்குளியம் கலந்த கப் சாம்பிராணி, தசாங்கம் கலந்த கப் சாம்பிராணி, 24 மூலிகை கலந்த கப் சாம்பிராணி, ஜவ்வாது கலந்த கப் சாம்பிராணி, நாட்டு மாட்டு பசுஞானத்தில் பண்ணுற கம்ப்யூட்டர் சாம்பிராணி, பஞ்சகாவிய விளக்கு, கடுக்கா, கண்டங்கத்திரிக்காய், கல்நார், கருவேலம்பட்டை கலந்த பல்பொடி, 27 பச்சிலை அரைச்சி சேர்த்து செய்கிற நொச்சி தைலம், கைகால் வலி, ரத்தக்கட்டு, பாத வலி, மூட்டு வலி, இடுப்பு வலிக்கு 22 வகையாக இருக்குது. சுத்தமான தேங்காய் எண்ணெயை வாகமர சக்கலாட்டி 48 நாள் படம் போட்டு பண்ணுற சோப்பு, கத்தாழை, பப்பாளி, குப்பை மேனி, முல்தானி மட்டி, வெட்டி வேறு, இந்த மாதிரி வெட்டி வேறு பாட்டில் 14 மூலிகை கலந்த வெட்டி வேறு பாட்டில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி 5 நாள் ஊற வச்சு தலைக்கு தேய்ச்சா போதும், நல்ல ரிசல்ட். இது மின்னல் தைலம், நீர் கோத்திருக்கிறது, மூக்கடைப்பு, தும்மல், சளி, இருமல், கொரட்டை எல்லாத்துக்கும் 4 வெரைட்டி ஜவ்வாது, sandal, musk, one man show, இந்த மாதிரி கெமிக்கல் இல்லாமல் சென்ட்டு எல்லாம் பண்ணிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக விதை திருவிழா, நெல் திருவிழா, மூலிகை மாநாடு, கல் மாநாடு எல்லாத்தையும் கலந்துக்கணும். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம். தொடர்புக்கு 7094746589, 7845249686, JP traders, Kunnam.
வணக்கம், நான் செந்தூரிகை பேசுகிறேன். பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே விழுப்புரம் மாவட்டத்தில் நரசிங்கபுரம்ன்ட்டு ஒரு ஊரில் வந்து பனம் திருவிழா நடக்குது. இங்கே வந்து பார்த்தோன்னா நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வரேன். இங்கே பார்த்தா ரொம்ப கிராண்டாக நடக்குது. ஆனால் நான் இந்தமாரி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே பார்த்தோன்னா நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்டால்லாம் போட்டிருக்காங்க. அது பனம் மரத்தை பற்றி நிறையா பொருட்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. பனங்காவை பற்றி நிறையா புது புது ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே வந்து ரொம்ப கிராண்டாக இருக்குது. நிறைய பேரும் வந்திருக்காங்க. இது வந்து பனை மரத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு வரத்துக்கோசம் இது நடக்குது. இங்கே பனை மரத்தை வந்து பார்த்தோன்னா தண்ணியெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணி வைக்குது. இதை நம்ம வந்து பாதுகாக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியமான மரம். இது வந்து தமிழ்நாட்டோட தேசிய மரம். இதை எல்லாரும் வந்து பாதுகாக்கணுன்ட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன் இங்கே வந்து.
நான் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் ஆச்சாள்புரம் கிராமத்துலேருந்து வரோம்.
கிட்டத்தட்ட மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழலை வந்து இவங்க மாத்தி வச்சுட்டாங்க.
நாங்கள் வந்து ஒரு 12 வருஷமாக இந்த பனை ஓலை வேலை தான் செஞ்சிகிட்ருக்கோம்.
ஆனாலும் இங்க
இதை வந்து நாங்கள் ஆரம்பித்ததுக்கு காரணம் வந்து விவசாயம் தான் செஞ்சிகிட்டு இருந்தோம்.
ஒரு சில நல்ல உள்ளங்கள் மீண்டும் பனையை வந்து
எங்களுக்கு வந்து அப்போ பிளாஸ்டிக்கை ஒழிக்கணுங்கிற ஒரு வரமுறைக்கு எல்லோரும் கொண்டாடுறப்போ எங்களுக்கு இந்த பனை ஓலை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணுன்னு நாங்கள் இதில் வந்து கற்றுக்க ஆரம்பித்தோம்.
மீண்டும் பனையை மீட்டெடுப்போம், பனை சார்ந்த பொருட்களை இங்க மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன குழுவா தனித்தனி நபர்களா
பனை ஓலையில் வந்து இப்போ பிளாஸ்டிக்கை ஒழிச்சிட்டு மக்கிற பொருள்னா இந்த பனை ஓலையில் செய்கிற கூடைங்க, டப்பாக்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறப்போ இதெல்லாம் மக்கக்கூடிய பொருள்.
இங்க திரும்ப வந்து பனை நடவு ஆரம்பிச்சாங்க. அந்த பொருட்களை திரும்ப மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான வேலைகளை செஞ்சாங்க.
இதை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு இயற்கைக்கு கெடுதல் கிடையாது.
இன்னைக்கு தலைகீழ் மாற்றம். இன்னைக்கு வந்து எங்க பார்த்தாலும் பனை ஓலை பொருட்கள் புழக்கத்துல வந்துருச்சு.
அதனால் இதை கற்றுக்கிட்டு நாங்கள் ஒரு 12 வருஷமாக குழுவாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களோட ட்ரைனிங் வந்து வளநாடுங்கிற தொண்டு நிறுவனம் மூலமாக, நபார்டு மூலமாக கற்றுக்கிட்டு நாங்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
பனை மரங்கள் இதுக்கப்புறம் நடுறதுக்கு தமிழ்நாட்டுல இடம் கிடையாது. அவ்வளவு பனைமரங்களை வந்து ஏரி கம்மாய் பனை வளர்ச்சி வந்து உருவாக்கியிருக்காங்க.
திருவிழா வந்து ஃபோன் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இன்னும் 15 வருஷம் தான். 15 வருஷத்துல தமிழ்நாடு முழுக்க பனை காடா மாறப்போகுது.
வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தோம். அதை வச்சு பனை ஓலைக்குன்னு இங்கே நிறையா வரவேற்பு கிடைக்குமான்னு ஃபோன் பண்ணி விசாரித்தோம்.
அவ்வளவு பனைமரங்கள் இங்க நடப்பட்டிருக்கு.
இது இந்த வருஷம் தான் தெரியும். எங்களுக்கு 4 வருஷமாக நடந்துகிட்டு இருந்திருக்கு. நாங்களும் சின்னதாக ஒரு கடை போடலாம், நம்மளோட பொருளை வந்து இன்னும் கொஞ்சம் ஆர்டர் கிடைக்கும், நம்ம பொருளோட விலை மதிப்பு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
இதெல்லாம் நல்ல மாற்றங்கள் தான். ஆனா பனையேறிகள் அவர்களுடைய அடையாளம் மீட்கப்பட்டதா,
12 வருஷமாக செய்கிறோம். வெளியில தான் நம்ம பொருள் விற்கும்.
அவர்களுக்கான விடுதலை கிடைக்கப்பட்டதா அப்படின்னு சொன்னா இங்க ஒண்ணுமே இல்லை.
நம்ம சொந்த ஊரில் இதுக்கு மார்க்கெட்டிங்கோ இதுக்கு மதிப்பை இது வரைக்கும் மக்கள் கொடுத்ததில்ல. இந்த வருஷம் நாங்கள் எங்கள் ஊர்லேயே இந்த பொருளுக்கு மதிப்பை பார்த்தோம்.
இன்றைக்கும் அவர்கள் சட்டத்தால நிர்பந்தப்பட்டவர்களாக,
அதேமாதிரி இங்கேயும் நிறையா கஸ்டமர் வந்து இந்த பொருளை விரும்பி வாங்குறாங்க.
அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டவர்களாக, சிறைக்கு சென்றவர்களாக.
இது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். வரவேற்பு கொடுத்ததுக்கு நன்றி.
நான் பாஸ்கர் பனையேறி, பூரிகுடிசை நரசிங்கனூர் பகுதியை சார்ந்தவர். எங்கள் குலத்தொழில் வந்து பனை ஏறுவது. நான், எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, எங்கள் முப்பாட்டன் எல்லாருமே பனை தொழில் தான், பனை விவசாயம் தான் நாங்கள் செய்வோம். பனை ஏறு தான் எங்கள் தொழில். ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ கல்லுக்கான தடை பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் எங்களால் செய்ய முடியாமல் கொஞ்சம் தடை பண்ணாங்க. கல் போராடின்னு இருக்கோம். அதனால் நாங்கள் வருஷம் வருஷம் வந்து பனை திருவிழா பண்ணுவோம். அது வந்து இந்த வருஷம் 4வது வருஷம் பண்ணுறோம் எங்கள் ஊரில். இது மிக சிறப்பாக நடந்திருக்கு. ஜனங்க எல்லா ஊர், எல்லா மாவட்டம், மாநிலத்திலேருந்து வந்து கலந்துக்குவாங்க. கல் திருவிழாவில் வந்து முதல்ல வந்து ஊர்வலமாக வந்து கோயிலானது ஆரம்பிப்போம். அப்புறம் வீதி வீதியாக வந்து இங்கே வந்து பனைக்கு வந்து படையலிடுவோம். கல் 17 நுங்கு எல்லாம் படையலிட்டு நாங்கள் வந்து இது 4வது வருஷம் வெகு சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறோம் எங்கள் கிராமத்தில். இதுதான் முக்கியத்துவம் வந்தது.
நாங்கள் வந்து பனையன்னு ஒரு கடை வச்சுருக்கோம். அங்கே வந்து கருப்பட்டி, கல்கண்டு, பனங்கல்கண்டு, பனை சம்மந்தப்பட்ட எல்லா பொருளும், நொங்கு, பயணி, நொங்கு ஜூஸு எல்லாமே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுபோக கடையும் ஃப்ரான்சைஸ் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதாவது கருப்பட்டிலையுமே கருப்பட்டி தூள் இருக்குது. கருப்பட்டி தூள்லேயே 4 இது இருக்குது. சுக்கு போட்டது, ஏலக்காய் போட்டது, துளசி போட்டது. அதுபோக கருப்பட்டி கல்கண்டில் 2 டைப் இருக்குது. ஒன்று பெரிய சைஸு, இன்னொன்று சின்ன சைஸு. கருப்பட்டி வந்து பாகாவும் பண்ணுறோம். எந்த மோல்டு டிசைன்லேயே ஒரு 5-6 டிசைன் இருக்குது. நீங்கள் எந்த டிசைனில் கேட்குறீங்களோ பண்ணிக்கலாம். அதுபோக பனை ஓலையில் பெட்டி, தொப்பி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுபோக ஜூஸ் வந்து நம்ம ஹோல்சேலாகவும் பண்ணுறோம், ரீட்டெயிலாகவும் பண்ணுறோம். நொங்கு ஜூஸ், நொங்கு மில்க் ஷேக், அதுலேயே ஒரு 4 டைப் இருக்குது. எல்லாமே ஃப்ரான்சிஸ் எடுத்துக்கலாம் நீங்கள். தென்காசி டிஸ்ட்ரிக்கு, சேர்ந்தமரம் பக்கம். இது வந்து நம்ம சளி, அதுபோக சுகர் வராது. முதல்ல சுகருக்கு ஆல்டர்னேட்டிவாக, ஏன்னா சுகர் வந்து சுகர் கேன்லேருந்து எடுக்கிறாங்க, டயபெட்டிஸ் இது பண்ணோம். ஆனால் இது வந்து நேச்சுரலாக நம்ம பதனிலேருந்து எடுக்கிறது. அதனால் சுகர் வராது, சுகர் கண்ட்ரோல் ஆகும், சுகர் வராது. அதுபோல் இது வந்து பாரம்பரிய உணவு. இது வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது முதல்ல. இதையே நாங்கள் மாடர்னாக இந்த மாதிரி டிசைனாக கொண்டு வந்தால் தான் வாங்குறாங்களே தவிர கருப்பட்டின்னு யாரும் வாங்க மாட்டுறாங்க. அதான் கொஞ்சம் இதாக இருக்குது. அதுபோக இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடம்பு குளிர்ச்சி, பனி எல்லாம்.
என்னோடய பேர் அகஸ்டின். நான் தஞ்சாவூர்லேருந்து இங்கே வந்திருக்கேன். கடந்த 4 ஆண்டுகளாக இங்கே தொடர்ச்சியாக வந்திருக்கேன் திருவிழாவுக்கு. அதுக்கு முன்னாடி வந்து இங்கே அறிமுகம், இந்த கல்லுக்கான கல் இறக்க அனுமதி வேண்டு போராட்டம் நடந்துச்சு. அதுலேருந்து நான் இங்கே வந்துட்டுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா மாவழி செஞ்சுட்ருக்கோம். கார்த்திங்கிறது என்னென்னா இந்த விழா காலங்களில் தீபாவளி நேரங்களில் சுற்றும் பொழுது சுற்றுறது, இந்த வெடிக்கு மாற்றாக கூட சொல்லலாம். அதை சுற்றும் பொழுது பொறி வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வாக நடக்கும், ரொம்ப நேரம் நடக்கும். இப்போ இது எப்படி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் முதல்ல ஆண் பனையிலேருந்து பூ எடுக்கிறோம். பூவை ஏறி கீழே விழுந்த பூவையோ இல்லை மரங்களை ஏறி நல்லா காஞ்ச போய் வெட்டி அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா அதை எரிய ஒரு குழி தோண்டி அதில் போட்டு எரிய விட்றோம். எரிய விட்டு என்ன பண்ணுறோம்னா மூடி வச்சிடறோம். ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் அந்த மூடி வச்சுட்டோம்னா, ஏன் எரிஞ்சால் ஃபுல்லாக முழுவதும் எரிஞ்சால் சாம்பல் ஆகிடும். அதனால் மூடி வச்சிடறோம். ஒரு அரை குறை எரிய வச்சு தீ வரும்பொழுதே நம்ம பனை மட்டைகளை போட்டு மண்ணள்ளி போட்டு மூடி வச்சிடறோம். மூடி வச்ச பிறகு என்ன ஆகுதுன்னா, அதை ஒரு 6 மணி நேரம் கழித்து எடுத்து பிரித்து எடுக்கும் பொழுது அது கறிக்கட்டையாக இருக்கும். அரை குறையாக எரிஞ்சு நல்லா கறியாக அந்த கங்கு புகஞ்சு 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 கறியாக வந்துடும். அந்த கறியை எடுத்து அம்மியில் ஒரு உரலில் போட்டு இடித்து அதை சலித்து அதுலேருந்து எடுத்து இந்த மாதிரி பொடியாக வந்துடும். இந்த பொடியை எடுத்து கொண்டாந்து நம்ம துணியில் சுற்றணும். இதில் என்னென்னா காட்டன் துணி தான் பயன்படுத்தணும். அப்போ தான் அது எரியும். பாலிஸ்டர்னால் வந்துன்னா பொசுங்கி தூள் வெளியில் வந்துடும். அதனால் காட்டன் துணியை பயன்படுத்தணும். காட்டன் துணியை பயன்படுத்தி கட்டுறதுல அது ஒரு நூலில் கட்டி பனை மட்டைகள் சிறு சிறு பனங்கன்றுகள்லேருந்து வர வர மட்டைகளை நாலாக வகுந்து இந்த போல் வகுந்து அந்த மட்டைக்குள்ளே அதை வச்சு கட்டிடுவாங்க. இதை போல் வச்சு கட்டிடுவாங்க. வச்சு கட்டும் பொழுது என்ன ஆகும்னா அது வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கும், எங்கேயும் போய் வெளியில் விழுகாது. வெளியில் விழாமல் இறுக்கம் கட்டிடும். இந்த கங்கில் ஒரு நூலை வச்சு கட்டி சுற்றும் பொழுது என்ன ஆகும்னா ஒரு பொறி பறக்கும். இதில் உள்ள பொறிகள் வந்து தூள் தூளாக இருக்கிறனால பொறி பறக்கும். நம்ம ஏன் சலிக்கிறோம்னா ரொம்ப பெருசாக பொறி இல்லாமலும் ரொம்ப சின்னதாக இல்லாமலும் இருக்கும். இப்போ ரொம்ப பெருசாக இருந்தோம்னா மற்றவங்க மேலே விழுகும்போது பாதிப்பு ஏற்படும். ஏன்னா அது வந்து நெருப்பு பற்றக்கூடிய ஒரு பாதிப்பு ஏற்படும். அதனால தான் சலிச்சுக்கிறது. சலிச்சு சுற்றும் பொழுது என்னென்னா ரொம்ப பொறி பறக்கும். அது ஒரு வித்தியாசமான ஒரு இதாக இருக்கும். நம்ம தீபாவளி காலங்களில் வெடி வெடிக்கிறோம். வெடி வெடிக்கிற அந்த சத்தமும் அந்த வெளிச்சமும் நமக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதை விட பெரிய ஒரு நமக்கு ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு பூரிப்பையும் கொடுக்கக்கூடியது இது மாவழி அப்படிங்கிறது. ஆமாம்.
வணக்கம். நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கோம். பனை திருவிழா பற்றி பார்க்குறதுக்காக வந்தோம். ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்தோம். இங்கே இந்த படையல் போட்டது எல்லாமே ரொம்ப புதுமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. கல் பற்றி எனக்கு பெருசாக விழிப்புணர்வு இல்லை. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அது வந்து போதைப் பொருள் இல்லை அப்படின்ற மாதிரி மது விலக்கிட்டு இதை யூஸ் பண்ணலான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதான் நல்லா இருக்குது. இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வெளியில் தெரியாது அவ்வளோவா. கண்டிப்பாக தெரிய வேண்டிய விஷயம். இனிமேலும் மக்கள் இங்கே வர்றாங்கன்னா வெளியில் போய் இந்த மாதிரி ஒரு பொருள் வாங்கினது அதெல்லாம் சொல்லும்போது ஓ இப்படிலாம் இருக்கான்ற ஒரு விஷயம் வந்து வெளியில் தெரிய வரும்போது நல்லாயிருக்கும். இங்கே இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்புலேருந்து எல்லாமே அதிகமாகும். பனைமரமும் அதுக்கப்புறமா இதுலேருந்து ஒரு சோர்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சால் பனைமரமும் அதிகமாக வளர்க்கப்படும் இனிமேல். பனைமரம் வந்து முக்கியமாக டாப் டு பாட்டம் எல்லாமே நமக்கு யூஸ் பண்ணுறது தான். ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து நமக்கு யூஸ் பண்ணுற பொருள்லேருந்து எல்லாமே முக்கியமாக பயோடிகிரேடபிள். நம்ம அதுலேருந்து நொங்கு எடுக்கிறதுலேருந்து பனம் ஓலையில் வீடு கூரையெல்லாம் போடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வாரையெல்லாம் கட்டுறது. இங்கே ஒரு வீடு கூட நாங்கள் பார்த்தோம். அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் பனை மரத்தை வச்சே யூட்டிலைஸ் பண்ணி அந்த அந்த வீடு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அது எல்லாமே. இன்னொன்று இந்த காலத்தில் யூஸ் பண்ணுற குவாலிட்டியும் இருக்கிறது இல்லை இப்போது. இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பனங்கிழங்கு சீசன். இன்னொன்று இது எப்படின்னா ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு ப்ராடக்ட் இருக்கும். அதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. இந்த தை மாதம் பார்த்தோன்னா பனங்கிழங்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா நொங்கு வரும் மே மாதம். ஒவ்வொரு மாதத்துக்கும் இப்போ வெயிலை தணிக்கிறதுக்காக நொங்கு அது வந்து அந்தந்த சீசனுக்கு எது எது தேவையோ அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு இந்த மரம் தான் கொடுக்கும். நம்மளோட மாநில மரம். இதை கண்டிப்பாக நம்ம காப்பாற்றியே ஆகணும்.
PONDY PODCAST YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.